அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்கள், நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நக நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்ற வகையில் கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்தவரை மிதுன ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் தற்போது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம துலாம் ராசியில் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் செவ்வாய் புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நிகழ இருக்கும் நவம்பர் மாதம் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசனையர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து தன லாபத்தை அதிகப்படுத்துகிறாருங்க. அது மட்டும் இல்லாம பொருளாதாரத்தில் ஓரளவு உங்களுக்கு திருப்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகள் வெற்றியடையுங்க. முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களின் உதவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம முக்கியஸ்தர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவும் உதவி கிடைக்குங்க. வீடு மனை வாங்குவது முதலிய முயற்சிகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல செவ்வாய் புதனோடு இணைந்து இணைந்திருக்கிறாருங்க. ராசியில் உள்ள சுக்கிரன் பொருளாதார ஏற்றம் தருவார். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் பணம் செலவழியுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் வந்திருப்பதால் எண்ணங்களை செயல்படுத்தி வெற்றியை தருவார் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. ஆறாம் இடத்தில் ராகு அதை உறுதிப்படுத்துகிறார். பயணங்கள் அதிகரிக்கும். ராசியில் அதிக கண் விழிக்கும்படி இருப்பதால் உணவு கட்டுப்பாடு தேவை. இரவில் அதிக நேரம் கண் விழித்து படிக்கும்படி நேரலாங்க. தூக்கத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். கூடுமான வரைக்கும் அடிக்கடி நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதனை சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன், வக்ர சனி மற்றும் ராகு ஆகிய நால்வரும் அவ்வளவு சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்று நிலை கொண்டதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கன்னிராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் ஏற்பட இருக்குது. சமாளிப்பதில் சிரமம் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வெளியூர் பயணங்கள்ல சற்று சென்ற முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொண்ட காரியம் எளிதில் உங்களுக்கு வெற்றியடைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பா இத்தருணங்கள்ல உத்தியோகத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் சேர்ந்து அனுகூலமாக நிலை கொண்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்கள் ஆகியோருடைய ஒத்துழைப்பும் அன்றாட ப உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சமமாக சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு மற்றும் சிறு பதவி உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வெளியூர் வெளியூர் மாற்றம் ஏற்படக்கூடும். வேலை இல்லாமல் கவலையுற்று வரும் கன்னிராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு உகந்த பணி கிடைக்க இருக்கு. சொந்த வியாபாரம் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரத்தில் சந்தை நிலவரம் மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் லாபமும் கிடைக்க இருக்கு. போட்டிகள் கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. அளவோடு முதலீடு செய்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளலாம். புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கு, கிளை நிலைகள் ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு சந்தர்ப்பத்தை கிரக நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்ததனால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ள நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் கன்னிராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை பகுதியை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால இந்த தருணங்கள்ல லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கன்னி ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையில் பெரும் பகுதியை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ளார் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் சாதகமாக இருப்பதில் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே துரிதமாக வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அத்தகைய பெருமை சுக்கிரனுக்கு உண்டு. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள வித்யாகாரகரான புதன் தருணங்களை சுபபலம் பெற்று வலம் வருகிறார். கல்வித்துறையை சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்கள் பார்க்கும்போது சாதகமாக அமையும் பட்சத்தில் கிரகிப்பு திறனும் அதே போல் நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்கு. வெளிநாடு சென்று கல்வித்துறையின் பிரத்யேக தகுதி பெற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனால் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை தனது நேரடியான கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் இரண்டு, ஒன்று சூரியன், மற்றொன்று செவ்வாய். மற்ற இரு கிரகங்களும் ஓரளவு விவசாயத்தை மீது ஆதிக்கம் கொண்டுள்ளது. இதனால் நல்ல ஒரு விளைச்சல் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் பலன் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இத்தருணங்களில் எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் இத்தருணங்களில் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் நிச்சயம் நீங்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்களில் கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.